கோவை மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம். சமூக நல்லிணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் குரும்பா சமுதாயத்தினரை அவதூறாக பேசிய வழக்கில் பேசிய வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆண்கள், பெண்கள் என திரளானோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பு. கோவையில் குரும்பா சமுதாய மக்களை அவமதிக்கும் விதமாக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அவதூறாக பேசிய வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செஞ்சிலுவை சங்கம் முன்பாக நடைபெற்ற இதில் சமுதாய நல்லிணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் அண்மையில் குரும்பா சமுதாய மாநில தலைவரை அவதூறாக பேசியுள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவர் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்தனர். ஆனால் இதுவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தின் தலைவர் மனோகரன் மற்றும் குரும்பா சங்க கோவை மாவட்ட தலைவர் கல்பனா வேலுச்சாமி ஆகியோர் கூறுகையில், சமூகத்தில் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமுதாய மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசியுள்ள வழக்கறிஞர் பரமசிவம் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கோபால், மயிலை செந்தில், கவுன்சிலர் ராக்கியப்பன் மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு, மக்கள் சமூக நீதி பேரவை, தமிழ்நாடு குறும்பர் சமுதாய சங்கம் என பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பேசியிருக்காரு. இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊர்லேருந்து டெய்லியும் போன தூங்க முடியாமல் இருக்கிறோம். என்ன பண்ணுறீங்க மாவட்டம் அப்படின்னு கேட்குது. நிறைய பேர் வந்துட்டு நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கலந்து, அது போக பேரவையிலேருந்து வந்திருக்காங்க, சமய பேரவையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து கலந்து இது எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்ததை நாம் பண்ணுறோம். எந்த ஒரு ஜாதி திட்டத்துக்கு நாங்கள் இல்லை, எல்லா சமுதாயம் ஒரே சமுதாயம் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். இது எதுக்காகன்னா எல்லா அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிறோம். எல்லா சமுதாயம் நமக்கு வேணும். நாம் எதையும் குறிப்பிட்டு திட்டுறதுக்கு நாங்கள் சமுதாயத்தை வளர்த்தலை. நம்ம சமுதாயம் நல்லா இருந்தால் அடுத்த சமுதாயம் நல்லா இருக்கணும். ஒரு குடுக்கல் வாங்கலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்தை நாங்கள் வாங்குகிறோம், அவங்க.
தூண்டாதே தூண்டாதே தூண்டாதே, சாதி வெறியை தூண்டாதே, சாதி வன்மையை தூண்டாதே. போராடுவோம் போராடுவோம். கைது செய், கைது செய், பரமசிவத்தை கைது செய், பரமசிவத்தை கைது செய். தூண்டாதே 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 தூண்டாதே, சாதி வெறியை ஒழிப்போம், இனவேற்றுமை ஒழிப்போம், ஒழிப்போம்.